மிகுந்த எழுச்சியோடு தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றம் என்ற இந்த சிறப்பான முத்தமிழ் மன்றத்தினுடைய முப்பத்தி ஓராவது ஆண்டு விழா இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு கிராமிய கலைமாமணி மதுரை கேபி தங்கவேல் பறையாட்டக்குழு குழு தோழர்கள் இன எழுச்சி பறைமுழக்கமும் நாட்டுப்புற கலைஞர்கள் என்று சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள் அதுபோலவே செவ்வியல் இசைஞர் டாக்டர் டி எம் கிருஷ்ணா அவர்கள் செவ்வியல் மக்கள் இசை என்ற பெயராலே மூன்று முத்தான பாடல்கள் பாடியிருக்கிறார்கள் முத்தமிழ் மன்றம் மூன்று பாடல்கள் அதுவும் ரொம்ப சிறப்பான வகையில் அமைந்திருந்தது அதுபோலவே ஐயா திராவிட நாகரிகம் தொல்லியல் நாகரிகம் மிக மிகப்பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த திராவிட நாகரிகம் எப்படியெல்லாம் சிந்துவெளி நாகரிகம் வேதகால நாகரிகம் அல்ல சரஸ்வதி என்ற ஒரு கற்பனை மாறு கிடையாது எனவே ஆதாரத்தோடு சொன்ன மார்ஷலை கொண்டு வந்து தெருவிலே சாட்சியத்துக்கு நிறுத்துவோம் என்று சொல்லி சிறப்பாக சொன்ன பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் இங்கே சிறப்பிக்கப்பட்டார்கள் அதற்கு பிறகு மிக முக்கியமாக சிறப்பான வகையில் இங்கு பசும்பன் அவர்கள் வரவேற்புரையாற்ற புலவர் வெற்றியழகன் அவர்கள் தலைமையேற்க தொடக்க உரையை முனைவர் தாக்கு திவராக திவாகரன் அவர்கள் இங்கே சிறப்புடன் நிகழ்த்த அதற்கு அடுத்த கட்டமாக வழக்கம் போல் பெரியார் விருதுகள் என்று டாக்டர் ஜெயகோபால் குடும்பத்தினருக்கும் திரைப்பட இயக்குனர் நாத்திகர் நடிகர் இயக்குனர் நாம் அவர்கள் குடும்பத்தினருக்கும் அறிவியல் தொழில் முனைஞர் கென்னத்ராஜ் அன்பு அவர்களுடைய அவர்களுக்கும் திரைப்பட கலைஞரும் கொள்கையாளருமான தோழர் ராகினி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து நன்றி உரை கூற இருக்கக்கூடிய அருள்சன்னன் அவர்களே நம்முடைய இயக்க துணைத் தலைவர் உட்பட இயக்க பொறுப்பாளர்களே அருமை பல தோழர்களே சார்ந்தோர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வழக்கம் போல இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக இந்த ஆண்டும் அமைந்திருக்கிறது குறிப்பாக ஜெயகோபால் அவர்கள் இரண்டு பேர் நம்மிடையே படமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாராட்டு விருது அவர்கள் படமாக மாறவில்லை வரலாறாக ஆகிறார்கள் என்பதை விட நாம் மறைந்தவர்கள் அல்ல நம் நெஞ்சத்தில் நிறைந்தவர்கள் என்ற பெருமையோடு அவர்களுக்கு விருதுகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன இன்னும் கேட்டால் அவர்களுடைய சாதனை அதன் காரணமாக அவர்களுக்கு அந்த கொள்கையாளர் என்ற அடிப்படையில் மனிதநேயத்தோடு இது வழங்கப்பட்டிருக்கிறது டாக்டர் ஜெயகோபால் அவர்கள் ரொம்ப எளிமையானவர் அவருடைய குடும்பத்தினர் இங்கே வந்து அவருடைய அன்பு மகன் அவர்கள் இங்கே பெற்று உருக்கமாக உரையாற்றினார் மிக ஆழமான கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள் அதை பற்றி எல்லாம் அடுத்து சொல்லியிருக்கிறார்கள் நேரத்தின் நெருக்கடியினாலே நான் அதை விவரிக்க விரும்பவில்லை எப்போதுமே பெரியார் திடலை இந்த இயக்கத்தை தன்னுடைய இரண்டாவது தலைமையகமாக அவர் பிறந்தது ஆந்திராவிலேயே சொன்னாலும் மாநிலங்களோ மொழிகளோ நம்மை பிரிக்காது மனித நேயமும் சுயமரியாதையும் சமூக நீதியும் நம்மை இணைக்கும் என்பதற்கு அடையாளம்தான் இந்த பக்கத்தில் ரோஹிணி இருக்கிறார்கள் அந்த பக்கத்தில் அங்கே வருஷ நாட்டில் இருந்து இங்கே நம்முடைய பாரிமுத்தவர்களுடைய குடும்பம் வந்திருக்கிறார்கள் இன்னொரு பக்கத்தில் இருந்து தம்பி இருக்கிறார் இன்னொரு பக்கத்தில் இருந்து வந்திருக்கிறார்னு சொன்னால் தந்தை பெரியார் தெளிவாக சொன்னார் என்னுடைய திராவிடம் என்பது பல பேருக்கு திராவிடம் என்றால் புரியவில்லை பைத்தியக்காரர்களுக்கு புரியாது நல்ல தெளிவாக இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெளிவாக புரியும் ஆகவே அவர்களுக்கு போய் விளக்கம் சொல்லி கொண்டிருக்க முடியாது அதுதான் மிக முக்கியம் தேவையும் இல்லை அவர்களுக்கு விளக்கம் சொன்னால் நாமும் பைத்தியம் பாகி விட்டோம் என்று தான் அதற்கு பொருளே தவிர வர்ற அவர்களுக்கு தேவை சிகிச்சையே தவிர பதில் அல்ல அதுதான் ரொம்ப மிக முக்கியம் ஆனால் இந்த அடிப்படையில் எவ்வளோ புரிந்து இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் மிக முக்கியமாக நல்ல அளவிற்கு கொள்கைகள் பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய போது அழகாக சொன்னார் இந்த ஆண்டு நூற்றாண்டு அதில் அழகாக சொன்னார் இன்றைக்கு நான் ஒரு சிறு பேரோடு எதிர்க்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் இல்லை அழகாக சொன்னார் டாக்டர் நம்முடைய அருமை தோழர் ரோஹிணி அவர்கள் நன்றாக சொன்னார் அவருடைய தத்துவத்தில் என்ன முக்கிய முக்கியமுங்கிறது அப்படியே புத்தாய்ப்பு மாதிரி எடுத்து சொன்னார் யாருக்கும் நீ அடிமை அல்ல யாரும் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல இதுதான் மிக முக்கியம் இதுக்கு தான் அன்னையிலேருந்து இன்றைய வரையில் நாலது வரையில் போராட்டம் ஏன்னா ஆதிக்கவாதிகள் அவ்வளோ சுலபமாக விடமாட்டான் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் நேரம் வேறு ஒன்றும் இல்லை கொஞ்சம் நேரம் ஒரு உட்காந்து பாருங்கள் அழகாக ஐயா ஒரு முறை சொன்னார் இந்த வகுப்பு வாரி உரிமை சமூக நீதி ஒன்றும் இல்லையா கொஞ்சம் அதை பிடிச்சிங்கன்னு சொல்லி ஒருத்தரை கொடுக்குறோம் ஏன்னா வேட்டியை கட்ட வேண்டியிருக்கு அதுக்காக கையில் இருக்கிறதை கொஞ்சம் நீங்கள் வச்சுங்கன்னு சொல்லிவிட்டு திரும்ப கொடுங்கன்னு கட்டி முடிச்ச உடனே கேட்டால் கொடுக்குறவனுக்கு ஏதோ பெரிய இழந்து விட்ட மாதிரி இருக்குது இவ்வளோ நேரம் எனக்கு இருந்தே நீங்கள் வாங்கலாமான்னு கேட்குற மாதிரி இருந்தால் என்ன நியாயம் அப்படின்னு பெரியார் எளிமையாக கேட்டார் மிக முக்கியமானது ஆகவே அந்த அடிப்படை மிக முக்கியமானது அந்த வகையில் நண்பர்களே அருமையான நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்திருக்கிறது குறிப்பாக டாக்டர் ஜெயகோபால் அவர்களுடைய அந்த பணி ரொம்ப சிறப்பு என்னுடைய ஒரு சகோதரராக நாங்கள் கருதக்கூடியவர்கள் மிக முக்கியமாக அந்த குடும்பம் இவ்வளவு சிறப்பாக வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வந்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்காகவே இதற்காகவே அவர் விடுதலையை படித்து விட்டு எழுதுவார் அதுதான் வேடிக்கை எனக்கு ரொம்ப முதல் முதல்ல அவர் அறிமுகம் போது ரொம்ப வியப்பாக இருந்தது டாக்டர் ஜெயகோபால் அவர்கள் அந்த அறிமுகம் வளர்ந்து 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 இன்றைக்கி விசாகப்பட்டினத்தில் ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே விசாகப்பட்டினத்தில் தந்தை பெரியார் சிலையை அவர்கள் நிறுவியதில் தன்னந்தனியராக போராடி அந்த இயக்கத்தில் இன்றைக்கு நிறுத்தி வைத்தார் மிக முக்கியமாக ஆகவே இது வந்து ஒரு இயக்கம் இது ஒரு கட்சி அல்ல பெரியார் சொன்னார் நான் கட்சிக்காரனாக என்றைக்கு விருந்ததில்லை கொள்கைக்காரனாகவே இருந்திருக்கிறேன் இன்றைக்கு தோழர் பாராட்டப்பட்டிருக்கிறார்னா கொள்கைக்காரன் அதே மாதிரி அவர்கள் பாராட்டப்பட்டிருக்கிறார் எனக்கு என்னென்னா சில பேர் சொல்லுவாங்க அவர் தான் இல்லையே இப்போ யாரெல்லாம் மறந்துருப்பாங்க இப்போ யாரை பற்றி கவலைப்படலை இல்லை யார் மறந்தாலும் மறக்காத ஒரே இடம் பெரியார் திடல் தான் பெரியார் இயக்கம்தான் இன்னும் கேட்டால் யார் எந்த நேரத்தில் கைவிடப்படுகிறார்களோ அப்போது கை தூக்கி விட வேண்டும் என்பதற்காக இருக்கிற ஒரே இடம் பெரியார் திடல் நாங்கள் பெருமைக்காக சொல்லவில்லை எங்கள் கடமை உணர்ச்சி உறவு என்பது இருக்கிறதே அது வந்து அது உறவு என்பது இரத்த உறவு அல்ல அது ஒரு சாதாரணம் அது ஒரு பகுதி அவ்வளோதான் அது இயற்கையானது கொள்கை உறவு என்பது இருக்கிறத இரத்த உறவை விட கடுமையானது அந்த வகையில் இந்த குடும்பம் எங்கள் கொள்கை குடும்பம் நேரடியாக சொந்தம் இல்லை நேரடியாக அவங்க வீட்டுக்கு நான் போக வேண்டிய என்ன கேட்டால் நான் வந்து மாரிமுத்தவர்களை பார்க்கணும்னு நினச்சா அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு ஆனால் அவருடைய பேர்லாம் செய்திகள்லாம் படித்தோம் மிக முக்கியமாக சோதிடத்தை போட்டு வாங்கணும் வாங்கியிருக்கிறாரே இன்றைக்கி அந்த சோதிடந்தாய் ரொம்ப பேரை படாத பாடுபடுத்து ரொம்ப பேர் சொல்கிறான் சில நேரங்களில் அது மிக முக்கியமாக சும்மா நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர்லாம் நாசமாக போகிறது அதில் தான் ஒன்றும் இல்லை போய் அவங்ககிட்ட உங்களுக்கு ரொம்ப ராசி இருக்குங்க அடுத்தபடியாக நீங்கள் தாங்க வரணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வர்றார்கள் நல்ல வேலை ஒருத்தர் தப்பிச்சார் அவ்வளோதான் தவிர அவர் வந்தே தீர்வார் இல்லைன்னா நான் சோதிட தொழிலையே விட்டுடுறேன்னு சொன்னார் ஒருத்தர் சொன்ன ஆனால் இன்றைக்கி அன்றாடா அவர் விட்டுட்டாரான்னு தெரியல அவர் வரலேங்கிறது உறுதியானது ஆனால் இன்னமும் சொல்லிக்கொண்டிருக்கார் சோதிடத்தை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் மிக முக்கியமாக சோதிட புரட்டுன்னு ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே சொன்னார் எவ்வளோ அழகாக பெரியார் சொன்ன கருத்தை அப்படியே எடுத்து அவர் ரொம்ப அழகாக கேட்டார் ஏய்யா கொரோனா வருதுன்னு யாராவது சொல்லியிருந்தால் எவ்வளோ லாபமாக இருக்கும் அது மட்டும் இல்லையே எவ்வளோ பெரிய மழை வருது எவ்வளோ பெரிய வெள்ளம் வருது சோதிடம் மட்டும் உண்மையாக இருந்தால் முதல்ல அதை ஆதரிக்கவும் பகுத்தறிவாளராக தான் இருப்பாங்க சயின்ஸில் ரெண்டு வகை இருக்குது வானசாஸ்திரங்கிறதுக்கு பாருங்கள் அது அஸ்ட்ரானமி இது அஸ்ட்ராலஜி இது வந்து சியூடோ சயின்ஸுன்னு சொல்லி போலி விஞ்ஞானம் இப்போ வந்திருக்கிற கோளாரே என்னன்னு சொன்னால் விஞ்ஞானம் சூடோ சயின்ஸ் இருக்குது பாருங்கள் போலி விஞ்ஞானம் இவ்வூரா விவாதத்துக்கு எதை பண்ணி பயன்படுத்துகிறாருன்னு சொன்னால் தத்துவத்துக்கு பதிலாக மதத்தை பயன்படுத்துகிறான் வரலாற்றுக்கு பதிலாக புராணத்தை பயன்படுத்துகிறான் பூராவுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா அறிவியலுக்கு பதிலாக போலி விஞ்ஞானத்தை பயன்படுத்துகிறான் மிக முக்கியமாக வேறு ஒன்றுமே இல்லை நம்ம ஆட்கள் அதை கட்டிக்கிட்டு இன்றைய ராசி பலன் ராசி பலன் ஓ காசு போனது தான் இன்றைய ராசி பலன் வேறு என்ன ராசி பலன் யாரையாவது இவ்வளவு தெளிவாக சொல்லட்டுமே இப்போது சோதிடம் இருந்தால் என்ன உடனே இவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரான்னு பார்த்தா நினைத்து பார்க்கணும் சோதிடம் உண்மையாக இருந்தால் ரொம்ப வசதி அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை முன்கூட்டியே சொல்லணும் அவ்வளோதான் இந்த இடத்துல இன்னும் கார் முட்டிக்கிறதா இருக்குதுன்னு சொன்னால் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டே வராது ரொம்ப மிக முக்கியமாக உடனே நம்ம உடனே அவரே வந்து நாம் டிராஃபிக் கமிஷனராக போட்டுடலாம் அதில் ஒன்று சந்தேகமே இல்லை ரொம்ப மிக முக்கியமாக நல்லா நீங்கள் நெடுத்து பார்க்கணும் ஏன் சொன்னதே கிடையாது வரல மிக முக்கியமாக எவ்வளோ அழகாக அவர் எடுத்து சொன்னார் அதில் இப்போ இன்னொரு வசதி என்னென்னா திரைப்பட மீடியா இருக்குது பாருங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த மீடியா அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை ஏன்னா அறிவியல் ஆனால் இப்போ மதத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய லாபமே என்னென்னா ஒரு காலத்தில் மதம்தான் கொடி கட்டி பறந்தது ஆனால் இப்போ அறிவியலை நம்பித்தான் மதமே வாழுது அதுதான் மிக முக்கியம் இன்றைக்கி முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா சபரிமலை ஐயப்பனுக்கு மகர விளக்குன்னா அதோட தீர்ந்து போச்சு இப்போ நம்ம டிவிக்காரங்களெலாம் ரெடியாக இருக்காங்க ரொம்ப மிக முக்கியமாக அதுக்கு உடனே விவரணம் மலை இப்போதான் ஏறுகிறது ஏதோ ரொம்ப மிக முக்கியமான தேசிய சர்வதேச பிரச்சனை மாதிரி இப்போது தான் நகர்ந்து வருகிறார் இப்போது தான் திருவண்ணாமலை நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிறார் இப்போது தான் நெய்யை தூக்கி கொண்டு போகிறார் ஏன் இந்த நாடு என்றைக்கையாக உருப்பிடுறது நல்ல இதுதான் பெரியார் கேட்டார் வேற ஒன்றில் பெரியார் கேட்டது பூரா அவருக்கு இருந்த நாட்டு கவலை அவர் கொண்டு வீட்டு கவலை இல்லை நாட்டு கவலை மக்கள் முன்னேறணுமே அப்படின்னு மிக முக்கியமாக அந்த மாதிரி இளைஞர்கள் நல்ல இளைஞர்கள் சிந்திக்கணும் ஏன் எதற்கு எப்படி என்று பெரியார் ஐயாவை அரும சொல்லுமோ சொன்னார் ஒரு காலத்தில் இரநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் வர்றவன் பெரியார்னு ஒரு பிற்போக்குவாதி இருந்தான் ராமசாமின்னு சொல்லி என்னையே பிற்போக்குவாதி ஆக ஆகக்கூடிய அளவிற்கு அறிவு வளர்ந்திருக்கும் அப்படின்னு தன்னையே சொன்னார்கள் அப்படிப்பட்ட ஒரு அறிவு யுகத்தில் நாம் இருக்கிறோம் சரிபகுதி பெண்கள் அந்த பெண்களை அடிமையாக்கலாமா அப்படின்னு தந்தை அந்த பெரியார் கேட்டார் அதனுடைய விளைவு தான் இங்கே பாருங்கள் எல்லாம் உட்காந்துருக்கும் நினைத்து பார்க்கணும் அது அழகாக சொன்னாங்க தோழர் சொன்னாங்க மற்றவர்கள நினைத்து பார்க்கணும் எவ்வளவு கொடுமை மனித சமுதாயத்தில் ஒரு சமூகத்தில் ச வாழலையே நமக்கு பெரிய இன்றைக்கு கூட புலவர்கள் அறிஞர்கள்லாம் இங்கே நிறையா இருக்காங்க பெரும் புலவர்கள் இருக்காங்க நல்ல அளவு பெரியார் ஒரு கேள்வி கேட்டார் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இந்த நாலு ரொம்ப மிக முக்கியம் அச்சம் நாணம் பயிர்ப்பு உடனே செய்குள் வர மாதிரி சொல்லுவாள் வேகமாக அச்சம்னா என்ன பயந்துக்கிட்டே இரு நாணம்னா இரு என்ன எப்பாத்தாலும் அந்த நூறு வருஷத்துக்கு முன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் கிராமத்தில் திருமணம் ஆகி மாப்பிள்ளையே பார்த்துருக்க மாட்டா முன்னால் வந்து உட்காந்துக்கிட்டு நீ ஒரு வாரம் சொல்லி கொடுப்பாங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்து நீ நேராக நிமிர்ந்து பார்க்காத படிச்சுட்டு இருக்க அவங்க பார்த்தாத திமிர் பிடிச்ச பிள்ளை இதுன்னு பயந்துருவாங்க அதனால் இன்னும் பேசுவாங்க அதனால் தலையை நட்டுக்கிட்டே தான் இருக்கணும் எந்த நான் ஆனால் அடிக்கடி சொல்கிறது தான் பெரியார் ஐயா சொன்ன கருத்தில் இந்த தலை நட்ட பெண்ணு நம்ம நாட்டில் தலையை குடியே வச்சா பாருங்க இப்போ நாமல்லாம் நிமித்தி தான் கொடுக்குறோம் அந்த குடியை வச்சது எப்படின்னா பெண்களுக்கு தான் ரொம்ப மோசம் தலையை நட்டுக்கிட்டே முக்கியமான கட்டம் யாரும் வனமகன்னு பார்க்க வேண்டாமா பார்த்தது கூட கிடையாத அதுக்கே ஒரு ரெண்டு சினிமா வந்திருக்கேன் பூராமிக முக்கியமாக அவருக்கு தான் இவருன்னு நினச்சிக்கிட்டு அவர் அவருன்னு நினச்சிக்கிட்டு இவர் இது கதையை நினைக்கக்கூடிய அளவிற்கு என்ன நிபுந்து பார்த்ததே கிடையாது பூராமே அதனுடைய விளைவு என்ன அங்கே பார்த்தா அதனுடைய நிபுந்து பார்க்க நிமிர வைத்தது ரெண்டே பேர் தான் இந்த மாநாட்டில் இந்த குனிஞ்ச பெண் இருக்க திருமண நேரத்தில் கூட ஒன்று பெரியார் இன்னொன்று இந்த கேமராமேன் அவர் தான் கொஞ்சம் நிமிருங்க கொஞ்சம் நிமிருங்க பக்கத்தில் கொஞ்சம் நிமிருங்க இன்னும் கொஞ்சம் நிமிருங்க இதுதான் சொல்லிட்டு வேற ஒன்றுமே கிடையாது போகிறா அப்படி மிகப்பெரிய அளவில் ஆக்கி வைத்தார் இந்த தலையை நிவரோகிக்கணும் என்னையா அர்த்தம் ஒரு பெண்ணு பெண்ணா பிறந்தா என்ன ஆனால் பெண்ணா அது அவங்களுடைய உடற்கூரை பொறுத்தவரையில் இது அவர் தான் அந்த பெண்ணா பிறந்த காரணத்தினால நீ நட்டுக்கிட்டே இருக்கணும் என்ன கொடுமையா இதுதான் பெரியார் இதுதான் செஞ்சார் பெரியார் என்ன செஞ்சாருங்கிறது புத்தி உள்ளவனுக்கெல்லாம் புரியும் பகுத்தறி உள்ளவனுக்கெல்லாம் புரியும் நடைமுறையில் அனுபவிக்கிறவர்களெல்லாம் பெரிய நூற்றி பத்து வருஷத்துக்கு முன்னால் ஒரு பிள்ளை அழுகுது அவங்க சொத வீட்டில் அவரோன்னு புத்தகம் படிச்சுட்டு அவர் பெரிய ஆராய்ச்சி பண்ணிவிட்டு தத்துவத்துக்கு வரலை அம்மா கூட கேட்டாங்க தெளிவாக அவங்க என்கிட்ட பேசும்போது தோழ கேட்டாங்க பெரியாருடைய சிந்தனை இப்படி வளர்ந்ததுக்கு என்ன அடிப்படை என்ன அனுபவம் அவருடைய வீட்டு அனுபவம் அவருடைய கொடுமை சமூக கொடுமையை மனித நேயத்தோடு அவர் எழுத்தார் மிக முக்கியமாக உணர்ந்தார் அதுதான் மிக முக்கியம் மாமா உங்களுக்கு என்ன திருமணம் செஞ்சு வைக்க கேட்டேனான்னு அந்த குழந்த நூற்றி பத்து வருஷத்துக்கு முன்னால் பால்ய வாரம் எட்டு வயது குழந்த அது இன்னும் ப பக்குவமாகலை அப்படிப்பட்ட ஒரு குழந்த அங்கே கால்ராவில் செத்து போகிறான் அந்த பையன் உடனே அவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு நான் எழுந்து நிறுத்தும் போதே பெரு பெண்ணியாண்டி அடிமையான ஆளில் படித்து பாருங்கள் நூற்றி பத்து வருஷத்துக்கு பிறகு அதில் எழுதுவார் அதை எழுந்து தூக்கி நிறுத்தினேன் காலில் பிடிச்சி அழுது இல்லை நிபந்தனையில் தூக்கி நிறுத்தும் போதே அதுக்கு புது வாழ்வு புது மறுவாழ்வு கொடுக்கணுன்ற உறுதியோடு தூக்கி நிறுத்துவேன்ற வார்த்தையை சொல்கிறார் அந்த உறுதி அதுதான் பெரியாருக்கு அதை யார் அதுக்கு சாஸ்திரம் தான் சட்டம் இருக்குதா அதை பற்றி செஞ்சு ஆகணும் அதுதான் மிக முக்கியம் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு செய்தார் எவ்வளவு கொடுமை நேரம் இல்லை முடிக்கிற என்னென்னா எவ்வளோ மனிதனே மனிதராகவே கருதலையே அவருடைய சாஸ்திரம் கடவுள் சம்பிரதாயம் பெரியாருக்கு என்ன கடவுள் மேலே கோபம் பெரியாருக்கு என்ன சாஸ்திரத்துக்கு மேலே இருந்து இருக்கிறவனோட கோபம் இல்லாதவனோட என்ன கவலை அவர் தான் ரொம்ப சுலபமாக சொன்னார் ரொம்ப மிக முக்கியமாக கடவுள் இல்லைன்னு சொல்கிறீங்களே திடீர்னு வந்துட்டாருந்தான் என்ன பண்ணுறதுன்னா எங்களை மாதிரி ஆழ்ட்ட கேட்டுருந்தால் அரை பக்குவம் பெரியாற்ற மு பெரியார் மாதிரி முழு பக்குவம் உள்ளதவற்றை எங்கள் தோழர்கள்ட்ட கேட்டால் கூட வேணால் இங்கே சொல்லுவாங்க பகுத்தறிவாளர்கள் பதில் சொல்லுவாங்க என்னையா பைத்திய கருத்தரமா கேள்வி கேட்டுருக்கேன் இல்லாத ஆள் எப்படியா வருவாங்க இப்படித்தான் நான் குறுக்க கேள்வி கேடு பெரியார் சொல்ல பெரியார் பிராக்மேட்டிஸ்ட் பெரியார் நடைபெற வந்துட்டாருன்னா இருக்குன்னு சொல்லிட்டு போவோம் வரவேண்டிக்கிறாரு சுஷ்டரிக்கிற சிஸ்ட பரிபாலனை செய்வார் எல்லா கடவுளும் கோவிட் நேரத்தில் வடநாட்டில் கடவுளுக்கு குளிர் போட்டு வைக்கிறான் மிக முக்கியமா மிக முக்கிய கடவுளுக்கு குளிர்னு நினைச்சு திரும்பி உள்ளே போகும் ஐயா இந்த ராடு எம் ஒரு படம் அப்புறம் இதை போய் நிர்வாண சாமியார்லேருந்து எல்லாரும் வர்றா போராமே தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை நிர்வாண சாமியார் இல்லை மிக முக்கியமாக சாமியார் ஆகிறதுக்கு என்ன வேணும் ஏதோ பெரிய ஆத்மார்த்தம் இது பெரிய தத்துவார்த்தம் பெரிய இது இதுதான் ஆன்மீகம் அதுதான் அப்படிங்கிற அர சட்டையை கேட்டால் அறநிர்வாணம் முழு சட்டையும் இல்லைன்னா அது இன்னும் கோபனாண்டி சாமியார் அதுவும் இல்லைன்னா முழுக்க முழுக்க கும்பவேளா சாமியார் அவ்வளோதான் தவறு வேற என்ன இருக்குது நாகா நாகாசாமியார் ஒவ்வொரு வகையை வச்சுருக்கா அதில் கேட்டகரி வைஸ் வச்சிருக்காள் அதுதான் மிக முக்கியம் அது அதுதான் அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு சமுதாயத்தை அடிச்சிட்டாங்க பெரியாருக்கு இந்த மனிதப்பற்று எனக்கு எந்த பற்றும் கிடையாது பற்று வளர்ச்சி பற்று இதான் பதில் அந்த வளர்ச்சி பற்றுக்கு எது எதெல்லாம் தடையாக இருக்கோ அதையெல்லாம் எழுத்தார் பெரியார் இதுதானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது மனிதப்பற்று சரிப்பகுதியாக இருக்கிற பெண்கள் வீணாக்கிட்டீங்களே மனித வளம் ஹியூமன் ரிசோர்ஸஸ் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டு அந்த மனித வளம் பெண்கள் குறைந்தா என்ன அந்த பெண்களுக்கு மறுபணம் செஞ்சு வச்சார்னே பழமொழி இன்னும் கிராமத்தில் பார்த்திங்கன்னா என்ன கிராமம் என்ன பழைய கருத்துக்களே சொல்லி சனாதனம் என்ற பெயராலே பழமை மாறவே மாறாது மாறவே மாறாதுன்னு எது இருக்குது மிக முக்கியமாக இன்றைக்கி எல்லோரும் விமானத்தில் போகிறாங்களே தவிர மாறாதுன்னு சொல்கிற எவரும் கட்ட வண்டியில் போகிறதில்லை எவரும் பேனாக தான் முடிச்சு கையெழுத்து போடுறாரு மிக முக்கியமாக அவர் யாராவது எழுத்தாணிக்கு எங்கே அதுதான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானது பேப்பர் வேண்டாம் பேப்பர்லெஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பதிலாக இப்போ நாம் அந்த பழைய எழுத்தாணிக்குன்னு ஓலையை கொண்டு வாங்க அப்படி யாராவது சொல்கிறாங்களா சொல்ல முடியுமா ஒன்றும் இல்லை பெண்ணை பார்த்து சொன்னார் என்னைய அநியாயம் மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா அது என்ன சாதாரண பழமொழி உங்களுக்கு தெரியும் கிராமத்தில் வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும் சாதாரண பழமொழி அடுத்தபடியாக என்ன சொல்கிறான் பொம்பளை சிரிச்சா போச்சு புகையில் விரிச்சா போச்சு அப்போ பொம்பளைன்னா பெண்ணாக பிறந்தா நோயாகவே இருக்கணுமா சிரிக்கவே கூடாதா ஒரு சமுதாயத்தை சிரிக்காதேன்னு சொன்ன ஒரு தத்துவம் இதை ஒழிக்க வேண்டியதாக இல்லையான்னு கேட்டால் அந்த மக்கள் புரிந்து கொள்ளணுமா இல்லை இதுதான் பெரியாருக்கு என்ன அவர் மேலே கோவம் இவர் மேலே கோவம் ஆகவே தான் பெரியார் விருது பெறக்கூடியவர்களெல்லாம் சிறப்பாக ஒவ்வொரு வகையிலே சிந்தித்து தொண்டாற்றி இருக்கிறார் அதான் நம்முடைய இளைஞர் அழகாக சொன்னாங்க மற்ற நண்பர்கள் சோழ சோழர்கள் சொன்னாங்க எவ்வளோ பெரிய சமுதாயத்தில் அவர் சிந்தித்தார் திறமை தகுதி திறமைங்கிறது யாருக்கும் பிறவியினால கிடையாது இவருக்கு நேக்கில் எழுதினார் அங்கே எழுதினார் தலையில் எழுதினார் பெரியார் தான் கேட்டார் பக்க மக்களுக்கு புரியும்படியாக பேசினார் அதுதான் மிக முக்கியமாக தலையில் தானே எழுதினானா அந்த காமராஜர் அப்படியே பின்னால் கேட்டார் மற்றவங்கலாம் தலையை காட்ட மாட்டேன்னு போயிட்டாங்க அமெரிக்காக்காரன் தலையை காட்டினான்னு போயிட்டானா ரஷ்யாக்காரன் தலையை காட்டினா ஓவன் தலை மட்டும் காட்டிக்கிட்டே இருந்தேன் இவ்வளவு பொறுமையாக எழுதிக்கிட்டே இருந்தான்னா நான் அவனை பார்த்து கேட்குறேன் ஏன்டா எங்கள் ஆள் தலை தான் கிடச்சிதா ஏன் வேற ஆள் தலை கிடைக்கலையா உனக்கு அப்படின்னு கேட்பேன் இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு சொன்னார் எளிமையான மக்களுக்கு சொன்னார் பெரிய தத்துவங்களையெல்லாம் சுற்றி வளர்ச்சி பெரியார் சொல்லலை அதனுடைய விளைவு தான் இதோ அறுவடை அறுவடை எனக்கு சொன்னார் அறுவடை உழவர்கள் இல்லை அறுவடை பயிர்கள் இங்கே எல்லாம் வரிசையாக இருக்கிறதெல்லாம் எல்லாம் பாராட்ட இருக்கிறார்கள் யாருமே வீழ்த்த முடியாது தன்னம்பிக்கை தன்மானம் சுயமரியாதை பகுத்தறிவு இதுதான் உலக அளவுக்கு இருக்குது அதனால் பெரியாரை எந்த கொம்பனாலும் தொட்டு விட முடியாது பெரியார் என்ன செய்தார்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை பெரியார் என்ன செய்யவில்லைன்னு கேளு அதுதான் மிக முக்கியம் பெரியார் என்ன செய்யவில்லை எல்லா துறையிலும் பெரியார் இருப்பார் மிக முக்கியமாக க கடவுளை கும்பல போகும்போது பெரியார் இருப்பார் பிஜேபிக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கணுமா அங்கேயும் பெரியார் இருப்பார் கண்ணுக்கு தெரியாது சுவாசம் ஏன்னா தமிழ்நாடா இங்கே அவளுக்கெல்லாம் இடமே இல்லை இங்கே ஜாதி பார்க்கணும் அதனாலேன்னு சொல்லி தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்து ஒன்று போடுவாங்க மிக முக்கியமாக எதனால் பெரியார் ஊட்டிய சமூக நீதி உணர்ச்சி இப்படி எத்தனையோ சொல்லலாம் ஆகவே நம்முடைய கருமையான கருத்து சமூக நீதி பாலியல் நீதி இது அத்தனைக்கும் தெளிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழ்நிலையில் இந்த பொங்கல் விழா என்பது இருக்கிறதே ஒரு பண்பாட்டு விழா அதுதான் திராவிட பண்பாட்டு விழா ஒவ்வொரு நாட்டுக்கும் பண்பாடு இருக்குது அந்த பண்பாட்டு திருவிழாவை நடத்த வேண்டும் என்று ஐயா சொன்னார் கடைசியாக அவர் சொன்ன கருத்தோடு நான் முடிக்கிறேன் நேற்று முன்தினம் விடுதலையில் பொங்கல் வாழ்த்தும் குரல் வாழ்த்தும் என்று தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எழுதின ஒரு கட்டுரையை எடுத்து போட்டிருக்கிறாங்க கவிஞர் ரொம்ப அற்புதமான கட்டுரை இது கூறாமல் பொங்கல் வாழ்த்தும் குரல் வாழ்த்தும்னு இருக்குது இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா ஐயா சொல்கிறார் நீண்ட காலமாக நம்ம பண்டிகைகள் இருக்க ஒரு சிறு எடுத்துக்காட்டு பண்டிதர்கள் வந்தால் இந்த பண்டிகைகள்லாம் மிகப்பெரிய அளவிற்கு மூட நம்பிக்கை மற்ற பண்டிகைகளுக்கு இதுக்கு என்ன வேறுபாடு இதில் யாரும் அவரை கொண்டாங்க இவரை கொண்டாங்க அவர் மேலே அழித்தாங்க அதுக்காக அவதாரம் எடுத்தாங்கலாம் கிடையாது இது அறுவடை திருநாள் உழைப்பின் பெருநாள் அதுதான் மிக முக்கியம்னு தெளிவாக காட்டுறோம் அப்படிப்பட்டதை எடுத்து விட்டு சொல்லும்போது பெரியார் சொன்னார் சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கம் வந்து தான் இந்த பண்டிகைகளை சரியான பண்டிகைகளை அடையாளம் காட்டினார்கள் தலைவர் வெற்றியிடங்கள்லாம் சொன்னார் பாருங்கள் அறுபது வருஷத்தை பற்றியெல்லாம் சொன்னார் ஆகவே அதில் வந்தார்கள் சொல்லிவிட்டு பெரியார் ஒரு கருத்து சொல்கிறார் அதை மட்டும் பெரியாரை பற்றி புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ளணும் புத்தி இருக்கிறவர்கள் நல்ல சுவாதீனமாக இருக்க புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னென்னா நாற்பத்தி ஒம்பதில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்கார் என்னென்னா மிக முக்கியமாக ஒன்றே ஒன்று நான் சொல்லப்படுகிறேன் என்னென்னா அந்த பகுதியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் பொங்கல் வாழ்த்துக்காக எனக்கு வாழ்த்து அனுப்பியவர்களுக்கு நன்றி செலுத்துவதோடு பெரியார் சொல்கிறார் நன்றி செலுத்துவதோடு அவர்களுக்கு நான் திருப்பி வாழ்த்து கூறுவது என்னவென்றால் திருப்பி பதில் சொல்கிறார் அதுக்கு வாழ்த்து கூறுவது என்னவென்றால் பொங்கலின் பயனாய் உங்களுக்கு வாழ்வு மானவாழ்வு ஏற்பட்டது முதல்ல மானவாழ்வு ஏற்பட்டது குறித்து எல்லையற்ற மகிழ்ச்சி அடைவதோடு இந்த ஆண்டில் அதாவது அடுத்த பொங்கல் ஆண்டுகளுக்குள் உங்களை பிடித்த ஆரிய பண்டிகை கலை பண்பு காரியங்களும் உணர்ச்சிகளும் அடியோடு ஒழிந்து சுத்த தமிழனாக தன்மான தமிழனாக விளங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் அந்தப்படியே நீங்கள் அநேகமாய் விளங்குவீர்கள் என்ற நம்பிக்கையும் கொள்ளுகிறேன் இந்த பொங்கல் வாழ்த்து நான் பெற்றது போலவே இந்த பகுதி ரொம்ப மிக முக்கியம் இன்றைக்கு நாடு பெரியார் வழியில் வந்திருக்கா இல்லையான்னு என்று தெரிந்து கொள்ளணும் இந்த பொங்கல் வாழ்த்து நான் பெற்றது போலவே கூடிய சீக்கிரம் குரல் வாழ்த்து பெற்று மகிழும் காலமும் எனக்கு வெகு அண்மையில் இருக்கிறதே என்று இவ்வாண்டு தொடக்கத்தில் கருதி எதிர்காலத்தில் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சி அடைகிறேன் பொங்கல் வாழ்த்து தான் இதுவரை சொல்லியிருந்தோம் பெரியார் தான் முதல் முதல்ல குரல் வாழ்த்து சொல்லுகிறார் இந்த குரல் வாழ்த்து என்றைக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார் குரலை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து மிக முக்கியமாக அதை காட்டி அதையே நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி பண்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த பண்பாட்டை பாதுகாத்திருப்பதால் தான் வேதமில்லாத பெருவாழ்வு இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு திறமை இருக்குது அறிவு இருக்குது ஆற்றல் இருக்குது எல்லாரும் வரலாம் இதில் நமக்கு வேதமில்லை மொழி ஒரு தடையாக இருக்கக்கூடாது மதம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது மதங்கள் பிரித்தன கடவுள்கள் பிரித்தன அதுபோல மற்றவர்கள் பிரித்தன ஆனால் சுயமரியாதை பகுத்தறிவு சமூக நீதி என்ற இவைகளை வற்புறுத்தும் பெரியார் என்ற தத்துவம் இருக்கிறத அவை இணைத்தன மக்களை இணைத்தன என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பொங்கல் விழா ஒரு இணைப்பு விழா மகிழ்ச்சி விழா இதிலே கலந்து கொண்டு விருது பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் இவர்கள் மேலும் மேலும் இந்த குடும்பங்கள் சிறப்பாக இருப்பது மட்டுமல்ல எல்லா குடும்பமும் மானமும் உரிமையும் பெற வேண்டும் ஐயா உலகத்தை பார்த்து சொன்னார் தனிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து கூட சொல்லவில்லை அவருடைய பார்வை உலக பார்வை சொன்னார் மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அவ்வளோதான் மனிதன் யார் தன்னை நினைக்கிறானோ அவனுக்கு அழகு அழகு ஊட்டும் போது ரொம்ப மிக முக்கியம் அழகு சாதனங்களை தேடுறான் நம்மால் நீ அழகு சாதனைகளை தேடுறதை விட மானமும் அறிவும் தான் மனிதராக இருக்கிறவனுக்கு முதல் அழகு பொருள் என்று சொன்னார்கள் எனவே அந்த மானத்தையும் அறிவையும் தரக்கூடிய இந்த விழாக்களும் அந்த விழாக்களிலே சிறப்பாக சாதனையாளர்களாக வந்து நாம் அறிவித்த விருதுகளுக்கு தங்களுடைய இசைவுகளை தந்து வந்து அற்புதமான கருத்துக்களை சொன்ன நம்முடைய தோழர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கிற விருதாளர்களுக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன் வணக்கம் நன்றி வாழ்க பெரியார் வளர்க பண்பாடு தீவிரமான உணர்வோடு உங்கள் பிள்ளைகளையும் சமத்துவம் சமத்துவம் சுயமரியாதை பகுத்தறிவு வளர்க என்று கூறி முடிக்கிறேன் வணக்கம் நன்றி